தேர்தல் 2024. இந்த மக்களவை தேர்தலுக்கான கடைசி நேர கருத்து கணிப்பை ஏற்கனவே 10 தொகுதி வீதம் ஒரு பிரிவாகவும் 15 தொகுதி வீதம் இன்னொரு பிரிவாகவும் வெளியிட்டிருக்கிறோம். இதுவரை 25 தொகுதிகளுக்கான கடைசி நேர கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. இப்போது கடைசி கட்டமாக மூன்றாவது சுற்று கருத்து கணிப்பு 15 தொகுதிகளுக்கு அறிவிக்கப்படுகிறது. தொகுதி பெரம்பலூர். திருச்சி மாவட்டத்தின் முடிசூடாக மன்னராக திகழும் KN நேருவின் மகன் அருண் நேரு திமுகவில் களம் இறங்கியுள்ள தொகுதி. எனவே அரசியல் நோக்கர்களின் கவனத்திற்கு இது முழுமையாக உள்ளாகியிருக்கிறது. அதிமுகவில் சந்திரமோகன், பாஜகவில் சிட்டிங் MP IJK நிறுவனர் பாரிவேந்தர் மீண்டும் போட்டியிடுகிறார். பாரிவேந்தருக்கு தமிழ்நாடு முழுக்க பெயர் இருக்கிறது. ஆனால் தொகுதிக்குள் அப்படி இல்லை. அ.தி.மு.க இரட்டை இலை வாக்குகள் மட்டுமே சந்திரமோகனுக்கு கஷ்டப்பட்டு வருகிறது. தொகுதி மக்கள் பெரும்பகுதி நேருவின் புதல்வரே வருக என்று புதல்வருக்கே பச்சை கொடி காட்டுகின்றனர். எனவே அருண் நேருவின் வெற்றி இங்கே உறுதிப்படுகிறது. காஞ்சிபுரம் தனி தொகுதி. சிட்டிங் MP செல்வம் தி.மு.க சார்பில், அதிமுகவில் ராஜசேகர், பா.ஜ.க கூட்டணியில் பாமக வே ஜோதி வெங்கடேசன் இவர்கள் போட்டியில் உள்ளார்கள். வெற்றிக்கனியை அடிக்கும் தி.மு.க அலையில், பா.ஜ.க வெறுப்பு அலையில், மோடி அதிருப்தி அலையில் செல்வமே பறிக்கிறார். வடசென்னை கலாநிதி வீராசாமி திமுகவில், ராயபுரம் மனோ அதிமுகவில், பால் கனகராஜ் பாஜகவில் இப்படி போட்டியிடுகின்றனர். கூட்டணி பலம் கலாநிதி வீராசாமிக்கு கை கொடுக்கிறது. தனிமனித செல்வாக்கு மனோவுக்கு வலிமை கூட்டுகிறது. என்றாலும் வெற்றி கலாநிதி வீராசாமிக்கே. தென் சென்னை தமிழச்சி தங்கபாண்டியன் திமுகவில், ஜெயவர்தனன் இரட்டை இலையில், தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக வேட்பாளராக, 2 மாநில கவர்னராக இருந்து பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்தவர். பாஜகவிற்கு பெரிய பலம் ஏதுமில்லை. தொகுதி சீரமைப்புக்கு முன்பு பிராமணர் வாக்குகள் கணிசமாக இருந்தது. இப்போது அதுவும் இல்லை. இரட்டை இலை பேசப்படும் அளவு ஜெயவர்தன் பேசப்படுவதில்லை. அதைவிட இவர் அப்பா பேசப்படும் அளவு மகன் பேசப்படுவதில்லை. தமிழச்சி தங்கபாண்டியன் தொகுதிக்குள் எம்பியாக இருந்து எதுவுமே செய்யவில்லை என்று சொல்லும் அதே மக்கள்தான் அவருக்கே எங்கள் ஓட்டு என்றும் முரண்பட்டு சொல்லுகிறார்கள். அந்தளவு எங்கே போனாலும் தமிழச்சி இயல்பாக பெண்களுடன் பேசி நெருக்கமாகி விடுகிறார். தமிழிசையும் பிரச்சாரத்தில் சளைத்தவர் இல்லாமல் இவருடன் நெருங்கி வருகிறார். ஆனால் பிராக்டிக்கலாக தமிழச்சி முன்பு அது சரிவர சாத்தியமில்லாததாக இருக்கிறது. திமுகவின் பலம், கூட்டணி பலம், பளிச்சென்று பழகும் குணம் திரும்ப தமிழச்சியை தொகுதி மக்கள் ஜெயிக்க வைக்கிறார்கள்.
மத்திய சென்னை தயாநிதி மாறன் தி.மு.க, அ.தி.மு.க கூட்டணியில் தேமுதிக வி பார்த்தசாரதி, பாஜகவில் வினோஜ் பி செல்வம். சென்னையை பொறுத்தவரை ஆளுங்கட்சி பலம். முதல்வர், அமைச்சர்கள் அத்தனை பேரும் தொகுதிக்குள்ளேயே வருகிறார்கள். அந்த வகையில் அசைக்க முடியாத சக்தியாகவே இருக்கிறார் தயாநிதி மாறன். தொகுதி வேலூர். திமுகவில் கதிர் ஆனந்த், அதிமுகவில் டாக்டர் பசுபதி, பாஜக அணியில் புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம். ஏசி சண்முகம் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு மிக்கவராக இருந்தாலும் இரட்டை இலைக்கும் உதயசூரியனுக்கும் தான் போட்டி. இறுதியில் திமுகவே வெற்றி கொடி நாட்டுகிறது. தேனி தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுகவில், நாராயணசாமி அதிமுகவில். டிடிவி தினகரன் குக்கர் சின்னம் கடுமையாக வேலை செய்வதால் இரட்டை இலை நாராயணசாமி எடுத்த எடுப்பிலேயே ஓரங்கட்டப்படுகிறார். மக்களிடம் செல்வாக்கு மிக்கவராக டிடிவி தினகரனே வெளிப்படுகிறார். ஜாதி பலம், தனிப்பட்ட செல்வாக்கு பலம், பிரச்சார பலம் எல்லாவற்றிலும் தங்கத்தமிழ்ச்செல்வனை திணறடிக்கிறார் தினகரன். திமுக அலையில், மோடி எதிர்ப்பலையில் தினகரன் மட்டும் தாக்குப்பிடித்து பார்லிமெண்டில் கரை சேருவாரா, தமிழ்ச்செல்வன் முந்துவாரா? இவர்கள் இருவருக்குள் கடும் போட்டி நிலவுகிறது. விருதுநகர் மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ், விஜயபிரபாகர் தேமுதிக, அதாவது அதிமுக கூட்டணி, ராதிகா சரத்குமார் பாஜகவில். இதில் மாணிக்கம் தாகூர் கூட்டணி பலம், அரசியல் அனுபவ பலத்துடன் முன்னேறுகிறார். மகனை ஜெயிக்க வைத்து விட வேண்டும் என்ற முனைப்புடன் பிரேமலதாவும், இந்த அம்மாவுக்காக வேணும் விஜயை ஜெயிக்க செய்ய வேண்டும் என எடப்பாடியும் பிரம்ம பிரயத்தனம் செய்கிறார்கள். இந்த குஸ்தியில் ராதிகா மூணாம் இடம் தள்ளப்படுகிறார். ஆனாலும் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கில் கணிசமான வாக்குகளை வாங்குகிறார். அந்த வாக்குகள் எல்லாம் விஜய பிரபாகரனுக்கு ஆபத்தில் முடிகிறது. ஏனென்றால் பெரும்பாலும் அவரால் இழுக்கப்படும் வாக்குகள் அதிமுக மனநிலையில் உள்ள வாக்குகள். மாணிக்கம் தாகூருக்கும் விஜய பிரபாகருக்கும் இழுவரி போட்டி நடக்கிறது. இறுதியில் மாணிக்கம் தாகூரே வெல்வார் என தொகுதி முழுக்க பேசப்படுகிறது. ராமநாதபுரம் வறட்சியான தொகுதி. ஆனால் போகிற இடமெல்லாம் பலாப்பழமாய் மணக்கிறது. அந்த அளவு தன் சுயேட்சை சின்னத்தை அடிமட்ட மக்களிடமும் கொண்டு போய் சேர்த்து விட்டார் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ். எப்பாடுபட்டாவது தான் ஜெயித்து விட்டால் எடப்பாடியிடமிருந்து இரட்டை இலையையும் அதிமுகவையும் மீட்டுவிடலாம் என கண்மூடித்தனமாய் கணக்கு போடுகிறார் ஓபிஎஸ். அதை அப்படியே வெள்ளந்தியாக நம்பும் மண் மனிதர்களும் இங்கே நிறைய இருக்கிறார்கள். இந்த நம்பிக்கை, முக்குலத்தோர் வாக்கு வங்கி, 3 முறை முதல்வராக இருந்ததன் பிரபல்யம் எல்லாமே அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளை மிகவும் பின்னுக்கு தள்ளிவிடுகிறது. தி.மு.க கூட்டணியில் போட்டியிடும் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனிக்கு ஓபிஎஸ் டஃப் ஃபைட் கொடுக்கிறார். இப்போது இங்கே வெல்வது ஏணி சின்னமா பலாப்பழமா என்பதே பேசுபொருளாகியுள்ளது. அ.தி.மு.க சைடிலும் தி.மு.க தரப்பிலும் 6 ஓ பன்னீர்செல்வங்கள் பெயருடைய வேட்பாளர்களை சுயேட்சைகளாக போட்டியிட வைத்திருக்கிறார்கள். அதில் கைமாறி பட்டனை தட்டி எத்தனை ஓட்டுகள் பறிபோகுமோ என்ற கவலையில் இருக்கிறார் ஓபிஎஸ். மொத்தத்தில் தொகுதி இழுபறி நிலைதான். கடலூர் விஷ்ணு பிரசாத் காங்கிரஸ், சிவக்கொழுந்து தேமுதிக, தங்கர் பச்சான் பாமக. தங்கர் பச்சான் பா.ஜ.க கூட்டணியில், அதுவும் பாமக கட்சியில் தொகுதி மக்களே எதிர்பார்க்கவில்லை என்பது தெரிகிறது. சிவக்கொழுந்து தேமுதிகவில் சோபிக்கவில்லை. விஷ்ணு பிரசாத் கூட்டணி பலத்தில் வெற்றி கொள்கிறார். தஞ்சாவூர் சா. முரசொலி தி.மு.க, சிவனேசன் தேமுதிக, முருகானந்தம் பா.ஜ.க. கூட்டணி பலம் இங்கும் தி.மு.க முரசொலிக்கு அனுகூலமாக உள்ளது. கன்னியாகுமரி விஜய் வசந்த் காங்கிரஸ், பசிலியான் நசரத் அ.தி.மு.க, பொன் ராதாகிருஷ்ணன் பா.ஜ.க. தனிப்பட்ட செல்வாக்கு பொன்னாருக்கு தொகுதி முழுக்க உள்ளது. ஆனால் அதை வெற்றியாக்க இங்கே அனைத்து கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்டிருக்க வேண்டும். ஆம், ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியாக போட்டியிடும் காலத்தில் பொன்னார் ஜெயித்திருக்கிறார். மற்ற காலங்களிலெல்லாம் அவர் தோற்றிருக்கிறார். அந்த ஆருடம் இப்போது கூட்டணி பலம் உள்ள காங்கிரஸ் விஜய் வசந்தை வெற்றி கொள்ள வைக்கிறது. திருவண்ணாமலை CN Annadurai தி.மு.க, கலியபெருமாள் அ.தி.மு.க, அஸ்வத்தாமன் பா.ஜ.க. அடிக்கிற அலை தி.மு.க பக்கம் அடிக்கிற அலை, பா.ஜ.க வெறுப்பு, அண்ணாதுரையே இங்கும் வெல்கிறார். கள்ளக்குறிச்சி மலையரசன் தி.மு.க, குமரகுரு அ.தி.மு.க, தேவதாஸ் உடையார் பாமக. வெற்றிக்கனி கூட்டணி பலத்தால் மலையரசனுக்கே. இறுதியாக பாண்டிச்சேரி வைத்தியலிங்கம் காங்கிரஸ், தமிழ்வேந்தன் இரட்டை இலை அ.தி.மு.க, நமச்சிவாயம் பா.ஜ.க. செல்வாக்கு, பிரபலம், இந்தியா கூட்டணி பலம், ஆளுமை திறன் என மேற்கொண்டு பல விஷயங்கள் இதையெல்லாம் மேற்கொண்டு சொல்ல வேண்டியதில்லை. வெற்றி வைத்தியலிங்கத்திற்கே. நம் கணிப்புப்படி இதுவரை தமிழகம் பாண்டிச்சேரியிலுள்ள மொத்த தொகுதிகள் 40இல் 34இலிருந்து 40 தொகுதிகள், அதாவது அதிகபட்ச தொகுதிகளாக 40உம் குறைந்தபட்ச தொகுதிகளாக 34 தொகுதிகளும் தி.மு.க கூட்டணியே கைப்பற்றும் என்று தெரிகிறது. அதற்கு அடுத்த நிலையில் 6 தொகுதிகள் அ.தி.மு.க வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவே படிப்படியாக இறங்கி 0 அளவுக்கு போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இறுதியாக பா.ஜ.க கூட்டணி அதிகபட்சம் 3 சீட்டுகளும் குறைந்தபட்சம் 0 அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.